இன்றைக்கி நம்ம வீடியோவில் சேமியா கேசரி எப்படி செய்யலாம் பார்க்கலாம். செய்யறதுக்கு நான் ஒரு கப் சேமியா எடுத்திருக்கேன். அடுப்பில் ஒரு வாணல் வச்சுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். நெய் நல்லா ஹீட்டான பிறகு கொஞ்சமாக முந்திரி திராட்சை ரெண்டையும் சேர்த்து நம்ம அதில் வறுத்துக்கலாம். நல்லா முந்திரி கொஞ்சம் கோல்டன் கலரும் பப்ளி பப்ளியாக வர அளவுக்கு திராட்சையும் வறுத்து எடுத்துக்கலாம். ரெண்டையும் வறுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து ஆற வச்சிடலாம். ஓரமாக இருக்கட்டும் அது. இப்போ இதே நெய்யிலேயே நம்ம எடுத்து வச்சுருக்க சேமியாவும் நல்லா வறுத்துடலாம். எனக்கு கொஞ்சம் நெய் பத்தாத மாதிரி இருந்தனால இன்னொரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிட்டுலான்னு நெய் சேர்த்து நல்லா கொஞ்சம் கோல்டன் கலர் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். கொஞ்சம் நேரம் எடுக்கும், ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே தான் ஆகும். பொறுமையாக வச்சு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த கோல்டன் கலர் ஆன பிறகு ஒரு கப் சேமியாவுக்கு ரெண்டு கப் தண்ணி, நீங்கள் ஏற்கனவே கொதிக்க வச்சிருந்தாலும் சரி, அப்படி இல்லை அப்படியே இதில் சேர்த்தாலும் சரி தான், சேர்த்துட்டு ஒரு கப் சேமியாவுக்கு ரெண்டு கப் தண்ணி அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதெல்லாம் மூடி வச்சுருங்க. வெந்து கெட்டியாக வரட்டும். இது ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வெந்து ரொம்ப சீக்கிரமாகவே சேமியா வெந்துடும். இப்போ இதை மூடி போட்டு வச்சிடலாம். வெந்த பிறகு பாருங்கள், இப்போ நல்லா சேமியா வெந்துருச்சுது. லைட்டாக மட்டும் தண்ணி இருக்குது. இப்போ இதுக்கு ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஃபுட் கலர் நான் சேர்த்துக்கிறேன். நான் ஆரஞ்சு ரெட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சேமியா ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு நான் சேமியா எடுத்தல, இதுக்கு முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை கரெக்டாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் தித்திப்பு அதிகமாக சாப்பிட்றவங்கள இருந்தீங்கன்னாக்கா ஒரு கப் அளவுக்கு சீனி எடுத்துக்கலாம். நான் முக்கால் கப் சீனி எடுத்துருக்கேன். இப்போ இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டால் கொஞ்சம் தண்ணியாகும். அதுக்கப்புறம் அதை ஒரு மூடி வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. அந்த சர்க்கரை கரைஞ்சி அப்போ தான் அந்த டேஸ்ட்டு, கேசரி டேஸ்ட் வந்து அப்போ தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். உடனே சாப்பிட்டோம்னாக்கா அந்த டேஸ்ட் நல்லா இருக்காது. சர்க்கரை பாகு மாதிரி கொஞ்சம் நேரம் ஆகணும். லைக் அந்த தண்ணியெலாம் வத்துற அளவுக்கு கொதிக்கணும். ஒரு ஏழு நிமிஷம் அளவுக்கு கொதிக்க வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும், தண்ணி வத்துற அளவுக்கு. நான் இன்னும் கொஞ்சம் நெய், இன்னும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நம்ம நெய் நிறைய சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜில் ஏலக்காய் ஒரு நாலு ஏலக்காய் நசுக்கி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். நான் ஏலக்காய் சேர்த்து உங்களுக்கு காமிக்கல, நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைங்க. நல்லா கெட்டியாகணும். அது வரைக்கும் நல்லா மூடி வைங்க. அப்போ தான் வந்து கேசரி டேஸ்டியாக இருக்கும். அந்த தண்ணி வற்றி அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிங்கனாக்கா அந்த கேசரியோட டேஸ்ட் உடனே நம்ம கட்டி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திங்கனாக்கா அந்த டேஸ்ட் நல்லா இருக்காது. சிம்மில் ஃபுல் சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் வேக வச்சிங்கன்னா கேசரி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க அதில் முந்திரி திராட்சையை சேர்த்துடலாம். வெந்துருச்சேன்னு கேசரியை உடனே சாப்பிட்றாதீங்க. அந்த சர்க்கரை போட்ட பிறகு ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு வச்சிங்கன்னா தான் கேசரி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கேசரி ரெடி ஆயிடுச்சுது. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.